மிக மிக மகிழ்ச்சியாக மகிழ்சியாக இருக்கிறது நம்ம கேரள சகோதரர்கள் ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கேன் நீங்கள் வாழ்த்த வரணும்னு என்ன பேரரசு ஜாக்குவர் தங்கத்தை அன்பு செழின்னு ஸ்ரீதர எல்லா சகோதரர்களுடைய பங்கே அரிய தம்பிய எல்லாரும் அழைச்சாங்க சரி கேரளாவில் படம் தானே கேரளா நல்ல படங்கள் நிறைய வருது சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்லா சூப்பர் போயிடுது செலவே இல்லாமல் ஆர்டிஸ்ட்டை பெரிய ஆர்டிஸ்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டை வச்சுட்டு சூப்பர் படங்கள்லாம் இந்த இயரும் லாஸ்ட் இயரும் நிறைய படங்கள் வந்திருக்கு அவர் முன்னோட்டமாக கேரளா திரையுலகத்துக்கு ஒரு முன்னோட்டமாக விளங்குது அதனால் இந்த மலையாள படம் எப்படி பண்ணிருக்க போறாங்க ஒருவேளை மலையாள படத்தை எடுத்து டப் பண்ணி தமிழ் வரும் அப்படின்னு நினைப்போம் எங்களுக்கு எனக்கு எனக்கு நான் அப்படிலாம் பண்றாங்க சில பேர் ஆனா இங்க வந்து பார்த்தா என்ன அழகா பண்ணிருக்காங்க என்ன அழகா பண்ணிருக்காங்க மனம் நிறைந்து ஆழ் மனதில் இருந்து வாழ்த்துறேன் ப்ரொடியூசர் ஜார்ஜ் நல்ல மனம் அற்புதமான பண்ணல அவர் தான் வந்து கூப்பிட்டாரு நம்ம பி ஓ சரல் டைரக்டர் அறிமுகப்படுத்திக்கிட்டாரு பரதன் கிரேட் டைரக்டர் மலையாள டைரக்டர் பரதனுடைய அசோசியேட் சொன்னார் அப்பவே ஒரு திருப்தி ரைட் ஓகே ட்ரெய்லர் பார்த்தா என்ன அழகு அப்புறம் அந்த மூணு பாட்டு இசையமைப்பாளர் யாரு வரல வெங்கடேஷா சூப்பர் பாட்டு மூணு பாட்டுமே சூப்பர் அப்புறம் டைரக்ஷன் கேமரா எல்லாமே மன திருப்தியா மகிழ்ச்சியா இருந்தோ கொஞ்ச காலமா ஸ்ரீதர் ஒன்று சொன்னார் எண்பத்தி ஒன்பது படங்கள் ரிலீஸ் ஆகி சில படங்கள்லாம் வெற்றிருந்த போன வருஷம் இருநூத்தி நாப்பத்தி ஒரு படம் ரிலீஸ் ஆகி பெரிய படங்கள் அதில் முப்பது முப்பதோ இருபத்தி எட்டோ நயாவரேஜா சொல்றேன் அதெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு படங்கள் தான் வெற்றி பெரிய பட்ஜெட் படம் பெரிய ஹீரோ படம் சின்ன படங்கள் ஒரு நூத்தி எண்பது கிட்ட இருக்கும் அதுல ஒரு பதினைஞ்சு படம் வெற்றி மீது படம் இல்லை காரணம் அதுக்கு கண்டன்ட் கதை கதாநாயகனை மனசுல வச்சுட்டு கதை எழுதுன உருப்படாது கதாநாயகனு கதை அங்க பல நூறு கோடி செலவாகும் கதாநாயகன் வச்சா கதை எழுதிட்டு இப்படிப்பட்ட தம்பியை போல கதாநாயகனை இந்த போட்டீங்கன்னா படமும் நல்லா இருக்கும் செலவும் கம்மியா இருக்கும் படம் ஓடும் இந்த படம் தமிழ்நாட்டில் ஓடும் அந்த தம்பியா அழகா இருக்காரு இந்த பெண்ணு அற்புதமா இருக்கும் எனக்கு எல்லாத்த விட அவங்க தமிழ் பேசுறாங்க பாருங்க ப்ரொடியூசர் மலையாளத்தில் எழுதி வச்சு தமிழ் பேசுற தமிழில் பேசுறோன்னு தோணுச்ச அதுவே என்னுடைய பாராட்டுக்கள் ஆனால் அந்த பாப்பா அதுவும் கேரளா தம்பி கேரளா கத்தாரில் ஒர்க் பண்ணுறாரு ஆனால் எனக்கு தெரிஞ்ச தமிழ் பேசுகிறேன்னு எங்களை விட நல்லா பேசியிருக்காரு எங்கள் தமிழ்நாட்டில் கூட இங்கிலீஷ் அடிப்பான் கப்ஸாரெல்லாம் விடுவான் பட் தமிழ் சுத்தம் வராது இப்ப பாருங்க அக மொழி விழிகள் அகம் மனசு அகம்னா மனசு மனம் பேசுகிற அந்த மனத்தை என்கிற விழியால் பார்க்கறது இந்த கண்ணால் பார்க்கறது வேற அக கண் அக விழிகள் இந்த அகத்தில் மனதில் உள்ள ஒரு கண் இருக்கு அந்த கண் மூலமா பார்க்கிற விழிகள் அக மொழி விழிகள் அகத்தின் மூலம் வருகிற அந்த மொழி விழிகள் அது காதல் கதையான கலந்து ஒரு கதை பார்த்தோம் அவர் வெற்றார் மர்டர் பண்றார் எல்லாம் என்ன இந்த டைட்டில் என்ன சொன்னாரன்னு தெரியல பட் டைட்டில் குட் அஜித் படங்கள் பொதுவாகவே மேக்சிமம் தமிழ் கலந்துருக்கும் நிறைய படங்கள் பார்த்தா அஜித்து தமிழ் டைட்டில் இருக்கும் ஆனா என்னமா தெரியல ஒருத்தன் இப்போ பிரபுனா அப்படியா தெரியாது எனக்கு தெரியாது சார் ஏ மருமக மாமா கலந்து தெரிஞ்சு வச்சு யாரோ டைரக்டர் அந்த குட் பை டாக்டர் விட தமிழ் அழகா வச்சுக்கலாம் ஏன்னா ஹீரோ அஜித் அது வித்தியாசமா இருந்தது தப்பா தெரிஞ்சது எனக்கு இப்ப டெட்ரோவா மெட்ரோவா டெட்ரோ ஒரு தமிழ் மகன் சிவகுமார் உணர்ந்த தமிழ் மகன் தமிழ் ஹீரோ அவருடைய புள்ள இப்போ வந்து டெட்ரோன்றான் அது என்ன டெட்ரோ ஐயோ வாயில் நோழப்ப நாட்டு சுளிக்கும் பொருட்கள் என்ன பாருங்க இங்கிலீஷ் படங்கள் அன்னைக்கு டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா அப்போது இங்கிலீஷ் டைட்டில் வச்சு படம் வந்தது நிறைய பேர் மங்கே ராஜா அவர்கிட்ட ஒர்க் பண்ணிணான் கலைஞர்கிட்ட அப்படி எங்களை போட்டு போனாங்க ஐயா இங்கிலீஷ்ல டைட்டிலாம் வருதுயா அதை மாத்திர தமிழ்நாட்டில் டைட்டில் நீங்க சிஎம்மா இருக்கும் போது வரலாமா அவர் யோசனை யோசித்தோ நல்ல காரியம் பண்ணார் அதுல என்ன தெரியுமா பண்ணாரு மானியம் கொடுக்க முதல்ல மூணு லட்சம் அனௌன்ஸ் பண்ணார் அவர் வச்ச கண்டிஷன்னா தமிழில் தலைப்புள்ள படங்களுக்கு விரசம் இல்லாத படங்கள் விரசம் இருக்கக்கூடாது கிராமர் இருக்கலாம் ஆனால் கேவலங்கள் இருக்கக்கூடாது பெண்களை கூடுதல்ப்படுத்துறது அசிங்கப்படுத்துறது தான் உள்ளார இருக்கக்கூடாது அப்படி சில கண்டிஷன்ஸை போட்டு தமிழில் டைட்டில் இருந்தால் தான் மானியம்னு சொன்னார் மூணுலட்சம் மானியம் கொடுத்தாரு வரி விலக்கம் கொடுத்தாரு ரெண்டுமே கொடுத்தாரு நீ கேட்டுக்கு சொன்னால் தான் அப்சேட் பண்ணுறேன் இது கூட இதுக்கு அப்ஜேட் பண்ணுறது பாப்கா அதுக்கு பாப்கார்னுக்கு சொன்னால் அப்டேட் பண்ணுவோம் அப்படி ஒரு நல்ல இப்போ இருக்கிற சிஎம் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க தளபதி முக ஸ்டாலி எல்லாமே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த வகையில் ஒரு கவனம் செலுத்தணும்னு நான் பணிவோடு வேண்டிக்கிறேன் நிறைய படங்கள் ரெண்டு மூணு மாசம் எடுத்துக்கோங்களேன் ஒரு ஏழெட்டு படங்கள் ஆங்கிலம் ஒரு கேரள சகோதரனுக்கு தோணுது தமிழில் வந்தா தமிழ் டைட்டில் வைக்கணும்னு ஆனால் தமிழனுக்கு தெரியல அது தமிழில் டைட்டில் வைக்கணும் ஒரு தாய்மொழியை இழிவுபடுத்துறதுக்கு அர்த்தம் அப்படிப்பட்டவர்களை நான் கேவலமாக மதிக்கிறேன் உனக்கு தமிழ் தெரியாதா ஏதோ இந்தியில் படம் வாங்கினா இந்த டைட்டில் இங்கிலீஷில் வேணும் அவளை எவ்வளோ சொல்ல எவ்வளோ படத்தை வாங்கிடலாம் இங்கிலீஷில் டைட்டில் வச்சு படம்லாம் வாங்கிடுறானா ஆக வேண்டுகோள வைக்கிறது தமிழில் ஆயிரம் டைட்டில் இருக்கு அழகான டைட்டில் இருக்கு அப்படிப்பட்ட இவங்களுக்கு தெரிஞ்ச டைட்டில் தமிழுக்கு தெரியாதா ஆக ஒரு அருமையான படம் நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து இந்த அகமொழி விழிகள் அற்புதமாக ஓடும் தமிழ்நாட்டில் எங்கள் தமிழர்கள் உங்களை வரவேற்பு இந்த படம் நல்லா ஒன்று அடுத்து நான் தமிழ் படம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் ஆக அவர் நிறைய தமிழ் படம் எடுக்கணும் வெற்றி பெறணும் தமிழர்கள் அவரை வாழ்த்தணும் அவர் தமிழை மழிக்கணும் ஆகவே என்னுடைய உலம் கணிந்த நன்றி என்னுடைய அருமை தப்பி பேரரசு இயக்குனர் ஒரு நல்ல பெரிய இயக்குனர் அவருடைய பிறந்த நாளில் இந்த அக விழி மொழிகள் அவருக்கு என்னுடைய அகம் மகிழ்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி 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 அகமொழி விழிகள் வெற்றி லாபம் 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 தயாரிப்பாளருக்கு லாபம் பெரிய பேர் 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 டைரக்டருக்கும் நடித்த கலைஞர்கள் இயக்குநர்கள் மியூசிக் டைரக்டர் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பேர் எடுத்து தமிழகத்தில் அவர்கள் ஒளி வீச வேண்டும் நன்றி வணக்கம்